Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். நாம் இப்பொழுது துலாம் ராசி நேயர்களுக்கான இம்மாதத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். வருடாந்திர கிரகங்களான குரு மற்றும் சனியின் பலன்களை நாம் வருடாந்திர கிரக பயிற்சியின் போதே தெளிவாக கண்டுவிட்டோம். குருவானவர் ஏழாம் வீட்டிலும் சனி ஆனவர் ஐந்தாம் வீட்டிலும் அமைந்திருக்கிறார்கள். இவர்கள் வருட கிரகங்கள். எனவே மாற்றுதலை கொண்டு இந்த மாதத்திற்கான பலன்களை மாற்றவிருக்கக்கூடிய புதன் சூரியனானவர்கள் ஆறாம் வீட்டில் மீனத்தில் ராகுவோடு மற்றும் சுக்கிரனானவர் இம்மாதம் ஐந்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார்கள். துலாம் ராசியோ அல்லது துலாம் லக்னமோ உங்களுடைய லக்னாதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பெற்ற சனியோடு, இதே சுக்கிரன் அட்டமாதிபதியான எட்டிற்கும் அதிபதி, இவர் ஐந்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் கவனம் கொள்ள வேண்டிய விஷயம், உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சனி அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார். நீங்கள் விட்டுப்போன ஏதேனும் அம்மன் வழிபாடு இல்லை அல்லது அம்மனுக்கு செய்யக்கூடிய பரிகா ப பிரார்த்தனைகள் போன்றவை நீங்கள் செய்யாமல் வைத்திருந்தீர்களானால் இப்பொழுது நிச்சயமாக நீங்கள் அதை செய்துவிட வேண்டியது கட்டாயமாகும். அதாவது ஏதேனும் வேண்டுதலுக்காக நான் கடவுளுக்கு அம்மன் அன் மட்டுமல்ல எந்த கடவுளுக்காக நீங்கள் வேண்டுதல் வைத்து அதை நிறைவேற்றாமல் இருந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் தயவு செய்து அதை நிறைவேற்றி வைத்து விடுங்கள். அது உங்களுக்கு நன்மையை பயக்கும். சூரியனானவர் உங்களுக்கு பதினொன்று லாபத்திற்கு அதிபதியாகி ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பதினால் குடுக்கல் வாங்கல், யாருக்காவது ஜாமீன் போடுவது, யாருக்காவது கடனுக்காக கேரண்டியாக போ செல்வது போன்றவற்றை தவிர்த்து கொள்வது மிகவும் நல்லது. ஏனெனில் இங்கே பாக்கியத்துக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான புதனும் சேர்ந்து பன்னெண்டாம் வீட்டில் ராகுவோடு செல்கிறார். பிரம்மாண்டமாக சில விஷயங்களை செய்யலாம் என்று அதிகப்படியான முதலீடை போடுவது போன்ற எண்ணங்கள் இருந்தால் தயவு செய்து அதை இந்த மாதத்தில் சற்று அமைதிப்படுத்தி கொண்டு தாமதப்படுத்தி கொண்டு பின்பு ஆலோசித்து செய்தால் சால சிறந்ததாக அமையும். பரிகாரம் என்ற முறையில் நீங்கள் சூரிய பகவானுக்கும் இங்கே பரிகாரம் செய்ய வேண்டியது அவசியம். அது மட்டுமின்றி புதனுக்கும் பரிகாரம் செய்ய வேண்டியது அவ அவசியம். இந்த ஆறாம் வீடான ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இவை இருப்பதினால் நீங்கள் பரிகாரம் என்ன செய்யலாம் என்றால் தன் உடல் வருத்தி செய்யக்கூடிய பரிகாரங்களைத்தான் தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும். அதாவது சமைத்து உணவு தானம் அளிக்க வேண்டுமெனில் அதை நீங்களே உங்கள் கையால் வந்து எடுத்து கொண்டு போய் பரிமாறுவதோ அல்லது பார்சல் பண்ணி கொண்டு போய் வழங்குவதோ போன்றவற்றில் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த மாதிரியான உணவை வேண்டுமானாலும் இங்கே சமைத்து பரிமாறலாம். ஏனெனில் ஆறு கடனுக்கு வந்து கடனுக்கான எதிரிக்கான மற்றும் நோய்க்கான ஸ்தானம் என்பதினால் நவகிரகங்களும் கலந்து இங்கே வந்து நீங்கள் வந்து எந்த விதமான உணவை வேணுமானாலும், வெஜிடேரியன் உணவை வேண்டுமானாலும் சமைத்து இங்கே தானமாக அளிக்கலாம். நாம் இப்பொழுது கண்டது கோச்சார ரீதியாக துலாம் ராசிக்கான பலன்களை. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான பலன் அறிந்த வேண்டும் என்றால் கீழ்கண்ட எண்ணிற்கு கான்டாக்ட் செய்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு உங்களுடைய பலாபலன்களை நீங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம். கீழே உள்ள மெயில் ஐடியில் உங்களுடைய ஜாதகத்தின் ஏதேனும் ஒரு கேள்விக்கு இலவசமாக பதிலளிக்கப்படும். உங்களுடைய கேள்வி மற்றும் பிறந்த நேரம், இடம் மற்றும் பிறந்த நேரத்தை நீங்கள் அனுப்பி வைத்தீர்களானால் உங்களுடைய கேள்வி, அதாவது ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வாய்ஸ் மெசேஜ் மூலம் அறிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.